திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 39வது வார்டு குளத்துப்புதூர் பகுதியில் 1000த்துக்கு மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்த பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் மாமன்ற உறுப்பினராக திமுகவை சேர்ந்த சாந்தி என்பவர் இருந்து வரும் நிலையில், இவரது மருமகன் ராயப்பன் என்பவரின் தலையீடானது வார்டில் அதிகமாக இருந்து வருவதாகவும், பொதுமக்கள் தங்கள் குறைகளை சொல்வதற்கு கவுன்சிலர் சாந்தியை அணுக முடியாத சூழ்நிலை இருந்து வருவதாகவும் குற்றம் சாட்டினர் அப்பகுதி மக்கள். கடந்த 2 மாதங்களுக்கு முன் கவுன்சிலரின் மருமகன் ராயப்பன் மாநகராட்சி ஊழியர்களுடன் வந்து அப்பகுதியிலிருந்து சாக்கடைகளை விரிவாக்கம் செய்வதாக கூறி சாக்கடை கால்வாய்களை அடித்துள்ளார். முன் அறிவிப்பு இன்றி சாக்கடை கால்வாய்களை இடித்தும் 2 மாதங்களாகியும் இதுவரை எந்த பணியும் செய்யவில்லை என்றும், சாக்கடை கழிவு நீரானது வீட்டின் முன்பே சென்று வருவதால் இப்பகுதியை சேர்ந்த குடிமக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படுவதோடு நோய் பரவும் நிலை ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டும் பொதுமக்கள் கடந்த 2 மாதங்களில் பலமுறை கவுன்சிலர் சாந்தியிடம் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே மாநகராட்சி அதிகாரிகள் வீட்டின் முன் தேங்கியுள்ள சாக்கடை கழிவுகளை அப்புறப்படுத்தவும், சாக்கடை கால்வாய்களை சரி செய்யவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.